பட்டை, ஒரு லவங்கம், ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா. வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதங்கினோன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, புதினா தழை, ஒரு கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு தக்காளி போட்டு எல்லாம் வதக்குங்க. ஒரு கேரட்டு, நாலு பீன்ஸு, கொஞ்சமாக பச்சை பட்டாணி, ஒரு டீஸ்பூன் கெட்டி தயிர், ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள். இருபது நிமிஷம் ஊற வச்ச சாம அரிசியை போட்டுருங்க. போட்டு எல்லாம் ஒரு வதக்கு வதக்கிடுங்க. ஒரு வதக்கு நல்லா வதக்கிடுங்க. இப்போ ஒன்றுக்கு ரெண்டரை தண்ணி நல்லா கலந்து விட்டுருங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ குக்கரை மூடி மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். பிரித்து திறக்கலாம். வா, சூப்பராக இருக்குங்க. எப்படி நல்லா பொல பொலன்னு எவ்வளோ உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வெயிட் லாஸ் ஆகணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ரெசிபி செஞ்சு சாப்பிடுங்க. அதுவும் ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு. குழந்தைகளுக்கு லஞ்சாக கூட கொடுத்துடலாம். ஏன்னா எல்லாமே காய்கறியும் போட்டிருக்கோம். அதாவது சாம அரிசியும் மில்லட்ஸ்னால ரொம்ப ஹெல்த்தி.